ஞானமும் கடவுளும். இன்றைய முதல் வாசகத்தில் ஞானத்திற்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை பற்றி வாசகம் கூறுகிறது. அது என்னவென்றால், ஞானம் ஆன்மாவை கடவுளின் நண்பன் எனவும் இறைவாக்கினர் எனவும் ஆக்குகிறது. யார் யாரிடமெல்லாம் ஞானம் இருக்கின்றதோ அவர்கள் கடவுளின் நண்பர்களாகவும் அவர்களது ஆன்மா இறைவாக்கினருக்குரிய ஆன்மாகவும் மாறுகிறது என்று சொல்லப்படுகிறது. அது எப்படி நடக்கும் என்று கேட்டால், ஒருவருக்கு ஞானம் இருக்கும் பொழுது அவர் நன்மையையும் தீமையையும் பகுத்தாயும் பக்குவத்தை பெறுகின்றார். அப்படி பக்குவத்தை பெற்றுவிட்டால் அவர் நன்மையை மட்டுமே செய்ய கற்றுக்கொள்கின்றார். அப்படி நன்மையை செய்து கொண்டே இருப்பதால் அவர் ஒரு இறைவாக்கினராக ஆகின்றார். ஆக வாசகம் சொல்லக்கூடிய அந்த வசனத்தின் கருத்து எவ்வளவு உண்மையாகிறது பாருங்கள். கடவுளுக்கு ஒருவர் நண்பனாகவும் இறைவாக்கினராகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டால் ஞானத்தை பயன்படுத்துவதுதான் முறை. இரண்டு உதாரணங்களை பார்ப்போமே. முதலாவது, முதல் மனிதனாகிய ஆதாம். இந்த ஆதாம் ஞானத்தோடு செயல்படவே இல்லை. ஆகவேதான் அவரால் நன்மையையும் தீமையும் பகுத்தாயும் பார்வை பெறாமல் போனதால் தான் தீமையை தேர்ந்து கொண்டார், அழிவை நோக்கி சென்று விட்டார். கடவுளின் நண்பனாகவும் இருக்க முடியவில்லை, இறைவாக்கினராகவும் இருக்க முடியவில்லை. அதுவே தாவீதுக்கு சென்று பார்ப்போமே. தாவீது சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதிருந்தே கடவுளின் ஞானத்தோடு செயல்பட்டார். நன்மையை தேர்ந்து கொண்டதால் தான் அவரை கடவுள் ஓர் அரசருக்கெல்லாம் அரசராக மாற்றினார், வெற்றி மேல் வெற்றியை தந்தார். அவரும் கூட சில சமயம் ஞானம் இல்லாமல் சறுக்கித்தான் போனார், பாவத்தில் விழ நேர்ந்தது. அப்படி இருந்தாலும் கூட இறைவாக்கினர்கள் வந்து சொல்லும் பொழுது, ஆம், நான் தவறு செய்து விட்டேன், ஆண்டவரே என்னை மன்னியும் என்று மன்னிப்பை கேட்டதால் மீண்டும் கடவுளுக்கு நண்பனாக மாறினார், மீண்டும் ஒரு இறைவாக்கினராக மாறினார் என்று பார்க்கின்றோம். மனிதர்களாகிய நாம் சறுக்கக்கூடியவர்கள் தான், தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். அப்படி இருந்தாலும் கூட கடவுள் மன்னிப்பு தருகின்றார் அல்லவா? இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் நாம் ஞானத்தோடு செயல்படுவோம். ஞானத்தோடு செயல்படும் பொழுது நல்லவர்களாகவே தொடர்ந்து வாழ்ந்தால் நல்லதுதான். ஆனால் நல்லவற்றிலிருந்து தவறி நடக்கும் பொழுது ஞானத்தோடு செயல்பட்டு ஒப்புரவு அருட்சாதனம் பெறுவோம். மீண்டும் நல்லவர்களாக மாறும் பொழுது கடவுளின் நண்பர்களாகவும் அவரது உற்ற தோழனாகவும் மாறலாம்.